Sri Sankara T V நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று இருபத்தி ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் சோபகிருது வருடம் மார்கழி மாதம் ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை. திதி பார்த்தோம்னா வளர்பிறை நவமி திதி பகல் பதினோரு மணி ஐம்பத்தெட்டு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து வளர்பிறை தசமி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா ரேவதி நட்சத்திரம் இரவு பனிரெண்டு மணி இருபத்தாறு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து அஸ்வினி நட்சத்திரம் என்பது வந்து விடுகிறது. இரவு பனிரெண்டு மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை, அதாவது ரேவதி நட்சத்திரம் இருக்கின்ற வரை இந்த நாளானது ஒரு சித்த யோகம் கூடிய நாளாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அமிர்த யோகம் என்பது வந்து விடுகிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய நாம யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு வரியான் அப்படிங்கிற ஒரு யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா இன்னைக்கு கௌளவம் அப்படிங்கிற ஒரு கரணத்தை கொடுத்திருக்கா. இந்த நாளானது ஒரு சமநோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்றைய தினத்தினுடைய நல்ல நேரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை நல்ல நேரம், மாலை நான்கு மணி முதல் ஐந்து மணி வரை நல்ல நேரமே. இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, காஞ்சனி ராமன் அப்படிங்கிற ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்கார். அவருடைய கேள்வி எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா, சார் திருமண யோகம் இருக்கிறதா இல்லையா என்பதை ஜாதகத்தினை கொண்டு கண்டுபிடிக்க முடியுமா? அதற்கு ஏழாம் பாவத்தை பார்த்தால் போதுமா அப்படின்னு சொல்லி தான் அவருடைய கேள்வி அமைந்திருக்கிறது. அதாவது ஒரு ஜாதகத்தை பார்த்தாலே இவங்களுக்கு கல்யாண யோகம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத சொல்லிட முடியுமான்னு கேட்டா நிச்சயமாக சொல்லிவிட முடியும். அதாவது ஒரு சில பேர் ஜாதகத்துல பார்த்தோம்னா இவர்களுக்கு சந்நியாச யோகம் அப்படின்னு ஒரு சில அம்சங்கிறது இருக்கும். சந்நியாச யோகம்னா சின்ன வயசிலிருந்தே எதன் மேலுமே ஈடுபாடு இல்லாமல் இருப்பது. அதாவது இந்த உலக வாழ்க்கைன்னு சொல்றோம் இல்லையா, இந்த லௌகீக வாழ்க்கையிலே பற்றற்று வெறும் அந்த பிலாசபிக்கல் தாட்டோடையே ஒரு தத்துவார்த்த சிந்தனைகளை உள்ளடக்கி ஒரு சில குழந்தைகள் இருப்பார்கள். அவர்களுக்கு பார்த்தோம்னா அது சந்நியாச யோகம் அப்படின்னு சொல்லுவா. சந்நியாச யோகம் என்பது வேறு, திருமண யோகம் இல்லாமல் இருப்பது என்பது வேறு. இதனை நாம் முதல்ல புரிஞ்சுக்கணும். ஒரு சில பேர் என்ன வச்சு நினைச்சுட்டு இருப்பாங்க, ஜாதகத்தை பார்த்துட்டு இது வெறும் பிரம்மச்சரிய யோகம்தான், அதனால வந்து இவருக்கு கல்யாண யோகம்ங்கிறதே இல்லை அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நினைச்சுட்டு இருப்பா. இதுல வந்து பிரம்மச்சரிய யோகம் அப்படிங்கிறது இருக்கிற விஷயங்கிறதும் வேறு. அதே மாதிரி திருமண யோகம் அவருக்கு இருக்கிறதா இல்லையா, அதாவது திருமண வாழ்வினை அனுபவிக்கக்கூடிய அம்சம் என்பது அவருக்கு இருக்கிறதா இல்லையா அப்படிங்கிறதையும் அவருடைய ஜாதகமானது தெளிவாகவே உரைத்துவிடும். இது எல்லாத்தையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்கவே கூடாது. அதே மாதிரி திருமண பந்தத்தின் மேல், அதாவது இந்த எல்லாரையும் போல கல்யாணம் பண்ணிட்டு குடும்பம் பண்ணணுங்கிற அந்த ஆசைங்கிறது இருக்கும். ஆனா ஏதோ ஒரு காரணத்தின் காரணமாக, ஏதோ ஒரு விஷயம், ஏதோ ஒரு ரீசன் அப்படின்னு வச்சுப்போமே, ஏதோ ஒரு தடையின் காரணமாக இவருக்கு திருமணம்ங்கிறதே நடக்காமலேயே போய்விடும். அது ஒரு யோகம். இப்படியும் பார்த்துக்கணும். ஆக இது அத்தனையுமே நாம் பிரித்து அறிந்து கொள்ள வேண்டும். இந்த நேயருடைய கேள்வி என்ன கேட்டிருக்காரு பார்த்தோம்னா, இதுக்கு வந்து நம்ம கல் அந்த ஏழாம் பாவத்தை பார்த்தா போதுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கா. ஏன் அந்த மாதிரி அவ கேட்டிருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த ஏழாம் பாவம் என்பதைத்தான் கலத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்றா. கலத்திரஸ்தானம்னு சொன்னா ஒரு லைஃப் பார்ட்னர்ஷிப் அப்படின்னு எடுத்துக்கலாமே. இந்த ஏழாம் பாவம் என்பது லைஃப் பார்ட்னர்னு சொல்லக்கூடிய ஒரு ஆணாக இருந்தால் ஒரு மனைவி, அல்லது ஒரு பெண்ணாக இருந்தால் ஒரு கணவன், இவர்களை மட்டும் குறிப்பது அல்ல. ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இவர் வந்து யாரோடு தொடர்பு கொள்வார், மக்கள் தொடர்பு என்பது இருக்குமா, இது எல்லாத்தையுமே குறிக்கின்ற விஷயம் இந்த ஏழாம் பாவம் தான். யாரோ ஒருத்தர் வந்து ஒரு பார்ட்னர்ஷிப்ல ஒரு ஒர்க் பண்றார் அப்படின்னு வச்சுட்டோம்னா, இவருக்கு பார்ட்னர்ஷிப்ல தான் வெற்றிங்கிறது கிடைக்கும்னு சொன்னா அதற்கு ஏழாம் பாவமும் பத்தாம் பாவமும் ஒன்றோடு ஒன்று தொடர்பு கொள்ளும். ஆக ஏழாம் பாவம் என்பது திருமண பந்தத்தை மட்டும் குறிப்பது அல்ல, திருமண பந்தத்திற்கும் ஏழாம் பாவத்தை பார்க்க வேண்டும். ஒருவருடைய ஜாதகம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா ரெண்டாம் பாவம் என்பது குடும்பஸ்தானத்தை பற்றி சொல்லும். இவர் குடும்பத்தோடு ஈடுபாடோடு இருப்பாரா, அந்த குடும்ப வாழ்க்கையே, அதாவது குடும்பத்தோடு ஒன்றாக இணைந்தே இவர் வாழ்வாரா, அல்லது குடும்பத்தை விட்டு தூர விலகிதான் இவருடைய உத்தியோகங்கிறது இருக்குமா அப்படிங்கிற விஷயத்தை அந்த குடும்பஸ்தானம்ங்கிறது சொல்லும். மூன்றாம் பாவம் என்பது காமஸ்தானம், வீரியஸ்தானம் அப்படின்லாம் சொல்றா. நாலாம் பாவம் என்பது சுகஸ்தானம்னு சொல்றா. ஐந்தாம் பாவம் என்பது புத்திரஸ்தானம்னு சொல்றா. அது போக இந்த நேயர் குறிப்பிட்டது போல ஏழாம் பாவம் என்பது கலத்திரஸ்தானத்தினையும், எட்டாம் பாவம் என்பது மாங்கல்ய பலத்தினையும், இது போக பனிரெண்டாம் பாவம்னு சொல்லுவா. இந்த பனிரெண்டாம் பாவம் என்பது அந்த தாம்பத்திய சுகத்தினை பற்றியும், அயன சயன சுகஸ்தானம்ங்கிறான் இல்லையா, நிம்மதியான உறக்கத்தினை பற்றியும் சொல்லும். ஆக இந்த அத்தனை பாவங்களையும் தொடர்பு படுத்தி பார்த்துத்தான் இவருடைய வாழ்க்கையிலே இவருக்கு திருமண யோகம் என்பது இருக்குமா, அவ்வாறு திருமணம் நடந்தால் கூட இவரால் அந்த வாழ்க்கையை முழுமையாக அனுபவிக்க முடியுமா, அதாவது எல்லோரையும் போல ஒரு குடும்பஸ்தனாக இவரால் இருக்க முடியுமா அப்படிங்கிறத தீர்மானம் பண்றது நிறைய பாவங்கள் தீர்மானம் பண்ணும். ரெண்டாம் பாவம், மூன்றாம் பாவம், நான்காம் பாவம், ஐந்தாம் பாவம், ஏழாம் பாவம், எட்டாம் பாவம் மற்றும் பனிரெண்டாம் பாவம். இந்த அத்தனை பாவங்களோடு லக்னபாவம் என்பதும் பலமாக இருக்க வேண்டும். லக்னம்னு சொல்றோம் இல்லையா, இவருடைய சோல் ஆன்மகாரக்கன்னு சொல்லுவா அந்த இடத்துல. அந்த ஆன்மா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த லக்னபாவம் என்பதும் வலிமையாக இருந்தால் மட்டும்தான் இது அத்தனையுமே சேர்ந்து ஒர்க்காகி இவருக்கு ஒரு நல்ல திருமண வாழ்வினை ஏற்படுத்தி தரும். வெறும் ஏழாம் பாவம் மட்டும் பலமா இருக்கு, ஆனா அதே நேரத்துல மிச்ச பாவங்கள்லாம் பலவீனம் அடைஞ்சிருச்சுன்னு சொன்னா இவருக்கு நட்பு அப்படிங்கிற ஒரு வட்டம் தான் விரிவாக இருக்குமே தவிர திருமணம் அப்படிங்கிறது சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆக வெறுமனே ஏழாம் பாவத்தை மட்டும் வச்சு பார்க்காம ஒரு ஜாதகத்தை நன்றாக அலசி இது போக அந்த தேதியிலே, அதாவது அந்த நேரத்திலே ஒரு திருமணத்திற்குரிய வயது அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அந்த நேரத்திலே நடக்கக்கூடிய அந்த தசாபுக்திகளையும் கணக்கிட்டு அந்த திசைக்குரிய கிரகங்கள் எந்த இடத்திலே செயல்படுகிறது என்பதையும் பார்த்துத்தான் இவருக்கு திருமண யோகம் என்பது இருக்கிறதா, திருமணம் நடந்தாலும் நல்லபடியாக குடும்பம் நடத்துவாரா, அதன் மூலமாக இவருடைய வம்சம் என்பது விருத்தி அடையுமா என்பதையும் ஒரு மனிதருடைய ஜாதகத்தை பார்த்தே நம்மால் சொல்லிவிட முடியும். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.